தண்டனையை மாற்றிய முருகன் பாடல். நம் நாட்டு விடுதலைக்காக போராடிய இஸ்லாமியரின் உயிரை காத்த முருகன் பாடல். சுமார் நூறு ஆண்டுகளுக்கு முந்திய காலகட்டத்தில் திரைப்படம் நம் நாட்டில் வெகுவாக வேரூன்றவில்லை. நாடகங்களும் இசை கச்சேரியும் தான் மக்களின் பொழுதுபோக்கு அம்சமாக இருந்தது. இசை பாடகர்களையும் நாடக நடிகர்களையும் மேடையில் நேரில் பார்க்க மக்கள் ஆர்வம் கொண்டிருந்தனர். நாடகங்களில் ஹார்மோனியம் வாசிப்பவர்கள் மேடையின் ஓரத்தில் திரைமறைவில் வாசிப்பதை வழக்கமாக கொண்டிருந்தனர். ஆனால் இந்த நிலையை மாற்றி மக்கள் எதிரில் ஹார்மோனியத்தை வாசித்த முதல் இசைக்கலைஞர் காதர் பாட்ஷா. திருச்சி உறையூர் பகுதியில் பிறந்தவர். மக்கள் மத்தியில் பிரபலமான ஹார்மோனிய கலைஞர். புகழ்பெற்ற நாடக நடிகர், நடிகைகளுக்கு இணையாக மக்களால் ரசிக்கப்பட்டவர் ஹார்மோனியம் காதர் பாட்ஷா. ஒலிபெருக்கி இல்லாத காலத்திலேயே ஐந்தரை கட்டையில் இவர் பாடும் பாட்டும் ஹார்மோனிய இசையும் அரங்கத்தின் கடைசி வரிசையில் இருப்பவருக்கும் தெளிவாக கேட்கும். அப்போது புகழ்பெற்றிருந்த இசைக்குழுக்கள் எல்லாம் காதர் பாட்ஷாவின் ஹார்மோனியத்துக்காக காத்திருந்தன. அவர் இடம் பெற்றால் சக்கரவர்த்தி காதர் பாட்ஷாவின் ஹார்மோனிய இசையுடன் என்று விளம்பரம் செய்வார்கள். அதற்காகவே கூட்டம் கூடும். இவருக்கு ஹார்மோனிய சக்கரவர்த்தி என்ற பட்ட பெயரும் உண்டு. காதர் பாட்ஷா தனது கச்சேரிகளில் தேசபக்தி பாடல்களும் இந்து இஸ்லாமிய ஒற்றுமை குறித்த பாடல்களும் இஸ்லாமிய பாடல்களும் இந்து கடவுள்கள் பற்றிய பாடல்களையும் பாடுவார். தடை செய்யப்பட்ட தேசபக்தி பாடல்களை இவர் பாடியதால் ஆங்கிலேய அரசு இவரை கைது செய்தது. விடுதலை செய்யப்பட்ட பிறகும் அவர் சுதந்திர போராட்டத்திற்காக தொடர்ந்து தேசபக்தி பாடல்களை பாடி வந்தார். இதனால் கோபம் அடைந்த ஆங்கிலேய அரசு காதர் பாட்ஷாவின் மீது பொய்யான ஒரு கொலை வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தது. வழக்கின் முடிவில் அவருக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டது. அவரை தூக்கில் போடுவதற்கான நாள் வந்தது. அவரை தூக்கு மேடைக்கு அழைத்து செல்ல சிறை வார்டன், தூக்கு தண்டனையை நிறைவேற்றும் ஊழியர், சிறை டாக்டர் ஆகிய மூன்று ஆங்கிலேயர்கள் அவரிடம் வந்தனர். அவரை தூக்கில் போடும் முன் அவரது கடைசி ஆசை என்ன என்று சிறை அதிகாரிகள் கேட்க அவர் தன் ஹார்மோனியத்தை இசைத்து ஒரு பக்தி பாடல் பாட விரும்புவதாகச் சொல்லியிருக்கிறார். சிறை அதிகாரிகள் அதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். அவருக்கு ஹார்மோனியம் பெட்டி தருவிக்கப்பட்டு கொடுக்கப்பட்டது. காதர் பாட்ஷா தனது கம்பீர குரலில் கானம், தாளம், பல்லவி, சரணம், ஸ்ருதிநயம் பிசகாமல் கீழ்கண்ட முருகன் பாடலை பாடினார். சுருளி மலை மீதில் மேவும் சீலா உனை தோத்திரத்தேன் சுப்பிரமணிய வேலா. பசுந்தோகைமையில் மீதில் ஏறி வாருடனே காத்தருளும் ஐயா முருகையா. அவர் பாட ஆரம்பித்ததும் அந்த மூன்று ஆங்கிலேயர்களும் மெய்மறந்து கேட்டிருக்கிறார்கள். காதர் பாட்ஷா அந்த பாடலை பாடி முடிக்க முக்கால் மணி நேரம் ஆனது. இதனால் தூக்கு தண்டனை நிறைவேற்றும் நேரத்தை ஆங்கிலேய அதிகாரிகள் தவறவிட்டனர். தூக்கு தண்டனை நிறைவேற்ற குறிக்கப்பட்ட நேரம் தவறினால் ஒருவரை தூக்கில் போட முடியாது, மீண்டும் நீதிபதியிடம் முன் நிறுத்தி புதிய தேதியை பெற வேண்டும் என்பது சிறை விதி. காதர் பாட்ஷாவை அதிகாரிகள் மீண்டும் நீதிபதியிடம் முன் நிறுத்தி அவரை மீண்டும் தூக்கிலிடுவதற்கான புதிய தேதியை உத்தரவிடுமாறு வேண்டினர். அந்த நீதிபதியும் ஒரு ஆங்கிலேயர். முந்தைய உத்தரவின்படி தூக்கிலிடுவது கால தாமதத்திற்கான காரணத்தை நீதிபதி வினவினார். மூன்று ஆங்கிலேய அதிகாரிகளும் நடந்ததை அவரிடம் விவரித்தனர். ஆங்கிலேயரான அந்த நீதிபதி தானும் அப்பாடலை கேட்க விரும்புவதாக கூறி காதர் பாட்ஷாவிடம் ஒரு ஹார்மோனிய பெட்டியை கொடுக்குமாறு உத்தரவிட்டார். காதர் பாட்ஷா மீண்டும் சிறையில் பாடிய அந்த முருகன் பாடலை நீதிபதி முன் பாடினார். பாடலை கேட்ட ஆங்கிலேய நீதிபதியின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அவர் தனது உத்தரவில் மீண்டும் காதர் பாட்ஷாவை தூக்கிலிடுவதை ரத்து செய்து அவரை விடுதலை செய்து உத்தரவிட்டார்.
அவர் தனது உத்தரவில் இப்படி உள்ளத்தை உருக்கும் பாடலை பாடும் ஒருவர் நிச்சயம் கொலை செய்யும் அளவிற்கு கொடூர மனம் படைத்தவராக இருக்க மாட்டார் என்று குறிப்பிட்டு இருந்தார். ஓம் சரவணபவ. வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா. வாழ்க வளமுடன். இனிய காலை வணக்கம்.